வணக்கம் தலைமையிலே. கொல்லப்பட்ட ஹிசபுல்லாவின் தலைவர் ஹாசன் சையத் ஹாசன் நசருல்லா, இணைந்து கொல்லப்பட்ட அவருடைய மகள் ஜெய்னாப் அசருல்லா நசருல்லா. இந்த பெண்ணை வந்து தப்பிக்கணும்னு சொல்லி இஸ்ரேல் ரொம்ப இராணுவம் ஆசைப்பட்டாங்க. அந்த தாக்குதல் திட்டத்தை விட கொஞ்சம் தள்ளி கூட போட்டாங்க, இந்த பொண்ணு எப்படியாவது வெளியே போயின்னு சொல்லி. ஆனால் அந்த பொண்ணு வெளியே போல, வேற வழி இல்லாம தான் அந்த இடத்துல குண்டு போடப்பட்டது. இந்த இலக்கு எவ்வளோ முக்கியம்னா, இந்த இடத்துல வந்து போடப்பட்ட வெடிகுண்டுகளின் எடை கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கிலோலேருந்து ஐம்பதாயிரம் கிலோ எடை வரைக்கும் இராணுவ பயன்பாட்டுக்கான உயர்தரமான வீரியமான வெடிப்பொருள் அங்கே போட்டிருக்காங்க. பிஇடிஎன், டிஎன்டி, டைனமைட் இது போன்ற மருந்துகளை அங்கே உபயோகப்படுத்திருக்காங்க. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிலோ வரைக்கும். ஒரு மனிதனை கொல்ல இவ்வளோ எடைனா அந்த மனிதன் எவ்வளோ முக்கியமான இலக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் வந்து ஹாசன் நசருல்லாவுக்கு அந்த இடத்துல வருவான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாசமா ஏன் வெயிட் பண்ணி, ஏன் ஒரு மாதம் தாண்டி தாக்குதல் நடத்தினாங்க? இதன் பின்னால் இருக்க திட்டம் என்ன? ஏன் இவ்வளோ உள்ள எடையுள்ள குண்டுகள் அப்படிலாம் பார்க்கலாம். இஸ்ரேலில் வந்து எவ்வளோ பெரிய கொண்டாட்டம் நடந்துட்டு இருக்கோ அதே அளவுக்கு இஸ்ரேல் எப்படி கொண்டாடி தீர்க்கிறாங்களோ அதே அளவுக்கு லெபனானில் லெபனானில் உள்ள சியா பிரிவு அரபிய மக்கள் மற்றும் ஹிஸ்புல்லா குழுவினர் வந்து மிகுந்த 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 கண்ணீர் வடிப்பாங்க. நிஜமாவே அழுது தீப்பாங்க, எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் வந்தது ஹாசன் நஸ்ரல்லா. இஸ்ரேல் கூட சண்டைங்கிறது இரண்டாம் பட்சம் தான். முதல் வந்து லெபனானில் அதிகமாக வசிக்கின்ற சன்னி அரபுகள்கிட்ட இந்த சியா அரபுகளை பாதுகாத்தது, கௌரவமாக வாழ வச்சது இந்த ஹாசன் நஸ்ரல்லாவும் மற்றும் ஹிசபுல்லா தான். கிட்டத்தட்ட ஹிசபுல்லாக்கு நாற்பத்தஞ்சு வருட வரலாறு இருக்கும். முப்பத்தி ரெண்டு வருஷம் கட்டி ஒரு கட்டுப்பா கட்டுப்பாட்டோட ஒரு இராணுவத்துக்கு இணையாக மாற்றியது சையத் ஹாசன் நஸ்ரல்லா தான். அந்த பயங்கரவாதம் எனக்கு பிடிக்காட்டியுமே பிடிச்ச காரியம்னு ஹாசன் நஸ்ரல்லா என்னால் சில சொல்ல முடியும். பயங்கரவாதம் பிடிக்காது, நூற்றுக்கு நூறு சதவீதம் பிடிக்காது. ஆனால் பிடித்த காரியம் என்று ஹாசன் நஸ்ரல்லா உண்டு. சுய ஒழுக்கம் அதிகம் உள்ளவர். சுய ஒழுக்கம் இது வந்து ஒரு கருப்பு கலர் டர்பன் மாதிரி கட்டுவாங்க. இது என்ன குறிக்கும்னா நபிகள் வழி, நபிகளை போன்று அதை போன்று நாங்கள் சுய ஒழுக்கமாக நடக்கணும் அப்படின்னு காட்டுறவங்க. தன்னுடைய அவருடைய வாழ்க்கையில வந்து இந்த மதுபானம், போதை, மனைவியை தாண்டிய பெண்கள் இந்த மாதிரிலாம் எதுவுமே வச்சுக்கிட்டதில்ல. சுய ஒழுக்கம் மிக்கவர். அதே பாதைகளை தான் இந்த ஹிசபுல்லாவை நடத்தினவர். அதாவது ஒரே ஒரு பாலியல் பிரச்சனை ஹிசப் இதோட இவருடைய இந்த முப்பத்தி ரெண்டு வருட இதில் ஹிசபுல்லால இருந்ததில்ல. ஒரே ஒரு பாலியல் பிரச்சனை அந்த நாட்டு பெண்கள்கிட்டையும் பண்ணதில்லை, இந்த இஸ்ரேல் யூத பெண்கள்கிட்டையும் அவங்க பண்ணதில்லை. ரெண்டாவது வந்து சண்டைனா வந்து பெண்கள் பின்னால பொதுமக்கள் பின்னால ஓடி ஒளியிற ஆட்களே கிடையாது. இப்போ இஸ்ரேல் ராணுவம் உள்ள வருதுன்னா உடனே பின்வாங்கிடுவாங்க. பின்வாங்கிட்டு இஸ்ரேல் இராணுவத்து மேல கொரில்லா தாக்குதல் நடத்துவாங்க, இல்லை நேரடியாகவே சண்டைக்கு போவாங்க. இந்த பொதுமக்களின் பின்னால், பெண்களின் பின்னால் ஒளிஞ்சிக்கிற ஆட்களே கிடையாது. ஹாசன் நஸ்ரல்லாவுடைய அந்த ஹிசபுல்லா வந்து இந்த பெருமையெல்லாம் அவங்க வச்சிருந்தாங்க. இதை நான் சொல்லல, இஸ்ரேலிய இராணுவ உயரதிகாரி சொல்லுவார். இதை நான் என்னால் உறுதிப்படுத்த முடியும். ஆறு வருஷம் நாங்கள் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன், எந்த பெண்கள் மேல பாலியல் பிரச்சனை, இந்த போதை மருந்துகள், புகைப்பிடிக்க, தண்ணி அடிக்கிறது, ஒளிஞ்சு பெண்கள் பொதுமக்கள் பின்னால் ஒளிஞ்சுக்கிறது எதுவுமே இந்த ஹிசபுல்லாவுக்கும் ஹாசன் நஸ்ரல்லாவும் கிடையாது. இதுக்கு நேர்மாறு தான் இந்த ஹமாஸ். அதனால தான் அவங்க நம்ம வந்து அப்படியே அவ்வளோ திட்டுறது. அவளுடைய வேலையே பொதுமக்களை, இஸ்ரேலிய பொதுமக்களை கொல்றது. ஹாசன் நஸ்ரல்லாவுடைய இலக்கே இஸ்ரேல் இராணுவமாக இருக்கும். தப்பித்தவி பொதுமக்களை வருவாங்க. அதே போல் ஹமாஸ் வந்து பாலியல் பலாத்காரம், அதுக்கப்புறம் சண்டை முடிஞ்சு இராணுவம் வந்தால் பெண்கள் பின்னால், புடைகள் பின்னால் ஒளியிறது, புர்கா போடுறது, இதெல்லாமே கொஞ்சமும் ஹிசபுல்லால ஏற்படுவதில்லை. இதெல்லாம் பாரா தீவிரவாதத்தை நான் எதிர்த்தாலும் இதெல்லாம் என்னால் பாராட்டி சொல்ல முடியும். இந்த முப்பத்தி ரெண்டு வருட ஹிசபுல்லா தலைமை ஏற்று நடத்துறதுக்கு முன்னால் ஹாசன் நஸ்ரல்லாவுடைய இளம் பிராயம்லாம் வந்து இந்த மத பிரச்சாரம் போகிறது தான். இங்கே வந்து தப்லிக் போகிறாங்கன்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம். வீடு வீடாக போய் ஊர் ஊராக போய் வந்து மதத்தை பிரச்சாரம் பண்ணுறது, இஸ் இந்த சியா பிரிவு இஸ்லாமியத்தை பிரச்சாரம் பண்ணது. அதுக்கப்புறம் தான் இவர் இந்த ஹிசபுல்லாக்குள்ள என்ட்ரி ஆகி படிப்படியாக உயர்ந்து வந்து ஹிசபுல்லா செக்ரட்டரி ஜெனரல், அங்கே ஹிசபுல்லா உயர் உயர்ந்த செக்ரட்டரி ஜெனரல் இருப்பாங்க. அதுக்கு வந்தவர் முப்பத்தி ரெண்டு வருஷமா நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு மாசத்துக்கு முன்னாலே கண்டுபிடிச்சிட்டாங்களே, ஏன் ஒரு மாசத்துக்கு முன்னாலேயே குண்டு போடலாம் அந்த இடத்துல அப்படின்னா, இந்த இடம் வந்து லெபனானில் தலைநகரம் பெய்ரூட். அந்த பெய்ரூட்ல வந்து தால்கியான்னு சொல்லி ஒரு ஏரியா, இதுல வந்து அப்பார்ட்மெண்ட், இப்போ பொதுமக்கள் வசிக்கின்ற அப்பார்ட்மெண்ட் இருக்கிற பகுதி. அதோட ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து பத்து அடுக்கு மாடி. அந்த பத்து அடுக்கு மாடியின் கீழே தரைதளத்துக்கு கீழே அண்டர் கிரவுண்ட் நோடி அண்டர் கிரவுண்ட் வந்து தோண்டி மிக கனமான காங்கிரீட் பண்ணி பங்கர் செஞ்சு உள்ள இருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு ஹிசபுல்லாவுடைய கட்டளை தலைமையகமாக செயல்பட்டுச்சு. இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாலேயே இஸ்ரேல் ராணுவம் உளவுத்துறை மொசாத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணாங்க. இதுதான் உளவுத்துறை ராணுவம் ரகசிய பிரிவுன்னு சொல்றது. எது எந்த நாளுக்காக வெயிட் பண்ணாங்க அப்படின்னா, எதுக்காக வெயிட் பண்ணாங்கன்னா, ஹாசன் நஸ்ரல்லா கண்டிப்பா உள்ள வந்து உட்காரணும். மற்ற தளபதிகள் அதிகபட்சமா எவ்வளோக்கு எவ்வளோ தளபதிகள்லாம் இந்த ஹிசபுல்லா தளபதியில வந்து உட்கார்றாங்களோ அன்னைக்கு தாக்குதல் நடத்தினா மிக சிறப்பா இருக்கும், ஒரு பெரிய அழிவை கொடுத்தரலாம். இதுதான் இஸ்ரேல் விரும்பினது. ஒரு மாசமா எதுக்கு வெயிட் பண்ணாங்கன்னா, வெள்ளிக்கிழமை குண்டு போடப்பட்டது. வியாழக்கிழமை, போன வியாழக்கிழமை வந்து இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அமெரிக்கா போனார், ஐக்கிய நாட்டு சபையில உரையாற்றினார். அப்போ இந்த தீவிரவாத குழுலாம் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, பென்யமின் பிரதமர் வந்து பென்யமின் நெத்தன்யாகு அமெரிக்கா போறாரு, முழு பார்வையும் இஸ்ரேலுடைய முழு பார்வையும் அங்கதான் இருக்கும், உரை தயாரிச்சு தரணும், பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும், எல்லாத்தையும் பார்க்கணும். இத்தனைக்குமே வந்து பென்யமின் நெத்தன்யாகு மேல அரெஸ்ட் வாரண்ட் சர்வதேச கோர்ட் சொல்லி பிறப்பிச்சிருக்கு. இந்த நிலைமையில அங்க போறாரு. எல்லோருடைய பார்வையும் பென்யமின் நெத்தன்யாகு மேலதான் இருக்கும், இந்த தாக்குதல் திட்டம் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லி அலட்சியமா வந்து அந்த பங்கர்ல உட்காருவாங்க, தலைமையகத்தில் உட்காருவாங்க. நம்ம தாக்குதல் நடத்தலாம்னு நினைச்சாங்க. மிகச்சிறிய திட்டம் பழிச்சிருச்சு. பென்யமின் நெத்தன்யாகு வியாழக்கிழமை அமெரிக்கா போறாரு. இவங்க எல்லாம் வந்து ஹாசன் நஸ்ருல்லா, மற்ற இந்த அலி கார்காய் துணை தளபதி மற்றும் ஈரானிய இராணுவ தளபதி, மற்ற தளபதிகள் எல்லாம் உள்ள வந்து மிக அலட்சியமா உள்ள உட்காந்துட்டாங்க. பென்யமின் நெத்தன்யாகு தான் இல்லையே, வழிநடத்துற கால் இல்லை, கட்டளை தர கால் இல்லை, இங்க ஒண்ணும் நடக்காதுன்னு மிக அலட்சியமா உட்கார்ந்தாங்க. இஸ்ரேலிய உளவு பிரிவும் இது எது இதுதான் எதிர்பார்த்தாங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் மிக துல்லியமான தாக்குதல் நடத்தி காமிச்சாங்க. இந்த அலி கார்கேன்னு ஒரு பேர் சொன்ன துணை தளபதி இருந்தவர், அவர் மேல வந்து சில தினங்கள் முன்னால் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. வெடிகுண்டோட வீரியம், அந்த எடை சக்தி பத்தம் பொழைச்சிக்கிட்டார். அதனால தான் இந்த தடவை எக்காரணம் கொண்டும் ஒருவரும் முழுமையா இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுனால தான் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிலோ அளவுல குண்டுகள் போடப்பட்டது. இந்த திட்டம் வந்து இந்த போர் இந்த போர் விமானிகள், போர் விமானத்தை ஓட்டி கொண்டு போய் குண்டு போட்ட போர் விமானிகள் கூட முழுமையான திட்டம் தெரியாது, போர் விமானிகள் தெரியாது, தலைவருக்கு மட்டுமே தெரியும். அந்த ஸ்குவாடன் லீடர் அப்படிம்பாங்க. அறுபத்தொன்பதாவது படைப்பிரிவு, விமான படைப்பிரிவு தான் போய் செஞ்சாங்க. அந்த தலைவருக்கு மட்டுமே தெரியும், விமானிகளுக்குலாம் தெரியாது. முக்கியமான இலக்கு தவறாம அழிக்கும்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. ஹாசன் நஸ்ருல்லா உள்ளக்க சொல்லவே இல்லை. தகவல் ரகசியமா இருந்தா பார்த்துக்கிட்டாங்க, எந்த விதத்துலையுமே லீக் ஆகக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டாங்க. இந்த தாக்குதல் திட்டம் தெரிஞ்சவங்க பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு, ராணுவ மந்திரி யோவ் கேலண்ட், முப்படை தளபதி ஹெர்சி ஹெல்வி மற்றும் விமானப்படை தளபதி டோமர், இவங்க நாலு பேர்த்துக்கு மட்டுமே தெரியும். கிட்டத்தட்ட பென்டகன் வந்து எப்படி பின்லாடன் அழிச்சாங்களோ அதுக்கு ஒப்பிட்டு தான் சொல்லலாம். பென்யமின் நெத்தன்யாகு அமெரிக்கா போயிட்டாரு. அவர்கிட்ட டெலிஃபோனிலே பேசிக்கிட்டு இந்த திட்டம், திட்டத்தோட பேர் ஆப்ரேஷன் நியூ ஆர்டர், புதிய உத்தரவுங்கிற பேர்ல தான் இது நடந்தது. இஸ்ரேலுடைய விமானப்படை கட்டளை தலைமையகம் டெல்லவில செயல்படுது. அதுவுமே பங்கர் தான் செயல்படுது. அதுக்குள்ள காத்தே போக முடியாது, ஹெவி பங்கர்ஸ் அதெல்லாம் அதுக்குள்ள செயல்படுது. இரவு முழுவதும் இராணுவ மந்திரி, தளபதி, விமானப்படை தளபதிகளாக இருந்து கட்டளை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த பின்லாடனை கொன்னதும் இது ஒரே மாதிரி விடிய விடிய இந்த ஆப்ரேஷன் நடந்துச்சு. விடிஞ்ச பிறகுதான் இவங்கெல்லாம் அவங்க வீட்டுக்கே போனாங்கன்னு சொல்லப்படுது. எல்லா தாக்குதலாம் முடிஞ்ச பிறகு போனாங்கன்னு சொல்லப்படுது. பென்யமின் நெத்தன்யாகுட்ட டெலிஃபோன்ல மட்டும் உத்தரவு வாங்கிட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு தலைமையேற்றது இணையமை ராணுவ அமைச்சர் யோவ் கேலண்ட் அப்படிம்பாங்க. இவர் மேலெல்லாம் இஸ்ரேல் மக்கள் கொஞ்சம் கோபம் இருந்தாங்க. இவங்களை அடிக்கிறது பத்தலை, பென்யமின் நெத்தன்யாகு அடிக்கிறது பத்தலை, ராணுவ அமைச்சர் அடிக்கிறது பத்தலை, இந்த ராணுவ அமைச்சர் யோவ் கேலண்டுக்கு பதிலாக கிதியோன் சார் அப்படிங்கிற ஒரு இன்னொரு ராணுவ அமைச்சரை கொண்டுலாங்கிற அளவுக்குலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரேலுடைய வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றிகரமான தாக்குதலாக சொல்லப்படுது. இப்போ வந்து அந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு அந்த பிரதமர் மற்ற இராணுவ அமைச்சர் திட்டினாங்களோ மிக புகழ்ந்து பேசுறாங்க. இவ்வளோ பெரிய தாக்குதல், முப்பத்தி ரெண்டு வருஷம் தேடப்பட்ட வந்த நபர், கிட்டத்தட்ட ஆயிரம் இராணுவ வீரர்கள் மற்றும் மக்கள் மரணத்துக்கு காரணமான நபர், பிரான்ஸ் இராணுவ வீரர்கள், அமெரிக்க இராணுவ வீரர்கள் மரணத்துக்கு காரணமான நபர், உலகம் பூரா தாக்குதல் நடத்த திட்டம் கொடுத்த நபர் கொன்னது வந்து மிகப்பெரிய வெற்றி கலைப்பாக இஸ்ரேலில் கொண்டாடப்படுது. இந்த தாக்குதல் திட்டத்துக்கு திட்டத்துக்கு வந்து எஃப் நூற்றி ஐம்பத்தொன்று போர் விமானம், எஃப் நூற்றி ஐம்பத்தொன்று பத்து போர் விமானம் பயன்படுத்தப்பட்டுச்சு. எஃப் நூற்றி ஐம்பத்தொன்று எதுக்கு தேர்ந்தெடுக்கணும்? மிக நவீனமானது, அதிக எடையுள்ள வெடிகுண்டுகளை தூக்கி கொண்டு போய் போடக்கூடியது. அதனால இந்த எஃப் நூற்றி ஐம்பத்தொன்று பத்து போர் விமானங்கள் தே போர் விமானங்கள் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இதில் வந்து எண்பது, மொத்தமாக எண்பது வெடிகுண்டுகள் அந்த பகுதி மேலே போடப்பட்டது. இதோட எடை சொல்ல போ சொல்லணும்னா என்னுடைய கணிப்பில் வந்து ஐம்பதாயிரம் கிலோ வரை வெடிகுண்டுகள் வெடிகுண்டுகள் வெடிமருந்துகள் அங்கே வெடிகுண்டுகள் போடப்பட்டிருக்கும். உயர்தரமான இராணுவ பயன்பாட்டிற்கான டிஎன்டி மற்றும் பிஎன்டி பிஇடின் போன்ற மருந்து வெடிமருந்து அங்கே போடப்பட்டிருக்கும் என்னால் ஊகிக்க யூகிக்க முடியுது. இஸ்ரேலுடைய இராணுவ மூத்த அதிகாரி என்ன சொல்றேன்னா, டென்ஸ் ஆஃப் டன்ஸ் வெடிமருந்து வந்து எக்ஸ்ப்ளோசிவ் யூஸ் பண்ணாங்க. டென்ஸ் ஆஃப் டன்ஸ், டன் என்றால் ஆயிரம், டென் என்றால் பத்து, ஆயிரம் என்று பத்து பத்தாயிரம் கிலோ வருது. டென்ஸ் அப்படிங்கிறார், டென் சொல்ல. அப்போ வந்து பத்தை வந்து ஃப்ளூரலில் சொல்கிறார். அப்படி பார்க்கும்போது பத்து பத்தாயிரம் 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 கூட்டி போகணும். ஏன்னா என்னுடைய கணிப்பில் ஐம்பதாயிரம் கிலோ அங்கே போடப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து இதை வந்து பத்து அடுக்கு மாடி, ஹாசன் நஸ்ரோடைய தலைமையகம், ஹிஸ்புல்லா தலைமையகம் செயல்பட்டது பத்து அடுக்கு மாடி. அதை போல இன்னும் நான்கு அடுக்கு மாடிகள் தரை மட்டமாய் கீழே விழுந்து அதுக்கு கீழே ஒரு முப்பது மீட்டர் பள்ளம் ஏற்பட்டிருக்கு. அப்போ பார்த்துக்கங்க எவ்வளோ சக்தி வாய்ந்த குண்டுகள் போடப்பட்டிருக்குன்னு சொல்லி. நான் ஏற்கனவே சொன்னேன், பொதுமக்கள் பின்னால் ஒளிஞ்சு செயல்பட மாட்டாங்க ஹிஸ்புல்லான்னு சொல்லி, இதுலேயும் நிரூபணமாயிருக்கு. பத்தடுக்கு மாடி தரைமட்டமாயிருக்கு. அதுபோக நான்கு அப்பார்ட்மெண்ட் இத்தனையுமே தரைமட்டமே கீழே விழுந்து கிரவுண்ட் ஜீரோ அங்கே ஆயிடுச்சு. ஆனால் மொத்த பள்ளி எண்ணிக்கை இப்போ வரைக்கும் முப்பது தான் சொல்கிறாங்க. அந்த முப்பதுல ஒன்று தான் ஹாசன் நஸ்ருல்லா, பொண்ணு ஜனாப், ஹலி கார்கை துணை தளபதி, இராணுவ ஈரானிய இராணுவ தளபதி, மற்ற தளபதிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் முப்பது பேர். இதுவே வந்து அங்கே பொதுமக்கள் அந்த அடுக்குமாடி குடியிருப்புல எல்லாம் வசிச்சிருந்தாங்கன்னா பலி எண்ணிக்கை சில ஆயிரம் இருந்திருக்கும். நான் தான் ஹாசன் நஸ்ருல்லாக்கு தெரிஞ்சிருக்கு இந்த இடத்த எப்படி தாக்க போறாங்க, என்னைக்காவது ஒரு நாள் இஸ்ரேல் தாக்குவாங்கன்னு தெரிஞ்சுதான் பொதுமக்களை அங்கே அதிக புழங்க விடாம அந்த மொத்த கட்டடத்தையுமே அவங்க ஆக்கிரமம் பண்றாங்க பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. நான் ஏற்கனவே சொன்னேன், பொதுமக்கள் பின்னால் ஒளிபவர்கள் இந்த ஹிஸ்புல்லா குழுவினர். இதுல உபயோகப்படுத்தப்பட்ட வெடிகுண்டுகள் வந்து பங்கர் பஸ்டர் அப்படிம்பாங்க. அது என்ன பங்கர் பஸ்டர் அப்படின்னா, விமானத்திலிருந்து வெடிகுண்டு போடும்போது அது எப்படி வெடிக்குதுன்னா, ஏதோ இடத்துல தாக்குதல் நடத்தும்போது முட்டும் போது அந்த வெடிகுண்டோட மூக்கு பகுதியில் ஒரு நோஸ் அப்படிம்பாங்க, மூக்கு பகுதியில் டெட்டனேட்டர் இருக்கும், ஃபியூஸ் இருக்கும். அந்த ஃபியூஸ் வெடிக்கிறதுனால தான் அது தொடர்ச்சியாக அந்த வெடிப்பு ஏற்பட்டு வெடிமருந்து வெடிச்சு மிகப்பெரிய வீரியமான வெடிப்பு ஏற்படுது. இதை வச்சுக்கிட்டு பங்கர்லாம் போய் வெடிக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து பதுங்கு குழியில் இருக்காங்க. இந்த வெடி விமானம் வந்து வெடிகுண்டை போடுது, முற்ற இடத்துலயே வெடிச்சிருச்சுன்னா பங்கருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. இதனால சிறப்பான இவர்களுக்கென்று சிறப்பாக குண்டு செய்யப்பட்டிருக்கு பங்கர் பஸ்டர் அப்படிம்பாங்க. இரண்டு வகை பங்கர் பஸ்டர் இருக்கு. ஒரு பங்கர் பஸ்டர் பஸ்டர் குடி வெடிகுண்டு எப்படி செயல்படும்னா, முதல்ல முட்டும் போது ஒரு சிறிய வெடிப்பு ஏற்படும். அந்த வெடி வெடிப்பு ஏற்படுத்துகிற துளை வழியா, ஓட்டை வழியா திரும்ப உள்ள போய் சில நொடிகளில் மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படுத்தப்படும். அதன் மூலமா அந்த பதுங்கு குழியில் இருக்கவங்க கொல்லப்படுவாங்க. ஆனால் இப்போ அதிகமாக செயல்படுற பங்கர் பஸ்டர் பாம்பு வந்து அந்த வெடிகுண்டின் முனையில வந்து ஒரு கூர்மையான மிக உறுதியான எஃகு வச்சிருப்பாங்க. கடினமான எஃகு, ஹார்ட் அண்ட் ஸ்டீலில் செஞ்சிருப்பாங்க. அந்த வெடி குண்டே முனைப்பகுதி மிக கடினமாக இருக்கும். எதையுமே ஊடுருவி செல்லக்கூடியது, எந்தையுமே ஊடுருவி சென்றும். அப்போ வந்து ஒரு இடத்துல முட்டுறாங்க அப்படின்னா ஃபியூஸ் வெடிக்கும். அந்த ஒரு மிக கனமான காங்கிரீட்டாக இருக்குது, அதை முட்டுறாங்க அப்படின்னா அந்த ஃபியூஸ் வெடிக்கும். ஃபியூஸ் வெடிச்சதுலேருந்து சில நொடி தாண்டி டைம் டிலே அப்படிம்பாங்க. ஃபியூஸ் வெடிச்சதுலேருந்து சில நொடிகள் தாண்டி அந்த வெடிகுண்டு செட் பண்ணுற வெடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இப்போ அதிகமாக பயன்படுத்தப்படுது. இங்கேயும் அப்படி தான் பயன்படுத்தப்படுச்சு. பங்கர் பஸ்டர் எப்படி ஏறுவாங்க அப்படின்னா, ஒரு பத்தடுக்கு மாடி இருக்கு, அதுக்கு கீழே வந்து பங்கர்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னா மேல இருந்து போட மாட்டாங்க, பக்கவாட்டுல இருந்து போர் விமானம் இருந்து பக்கவாட்டுல தாக்குவாங்க. பங்கர் எவ்வளோ ஹெவியாக செஞ்சிருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்க பங்கர் பஸ்டர் பாம் அப்படிங்கிறது ஆறு மீட்டர் உயரமான காங்கிரீட். கற்பனை பண்ணிக்க பாருங்க, ஒரு ஆறு மீட்டர், நான் வந்து ஆறு மீட்டர் உயரம் இருக்குன்னா என்ன போன்ற ஆறு மடங்கு அவ்வளோ உயரமாக ஹெவியாக காங்கிரீட் செஞ்சிருந்தாலும் அதையெல்லாம் ஊடுருவி அதுக்கப்புறம் முப்பது மீட்டர் கீழே போய் வெடிக்கக்கூடியது இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் பங்கர் பஸ்டர். இதை போன்ற பயங்கரவாதிகளுக்கென்றும் இந்த அணுக்கரு உலைகளுக்கென்றுமே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆறு மீட்டர் காங்கிரீட்டுமே ஊடிடும் ஊடுருவிடும். முதல்ல தாக்குதல் நடத்தும் போது அந்த ஃபியூஸ் வெடிக்கும். ஒரு அஞ்சு நொடி ஒரு ஆறு நொடி தள்ளி வெடிகுண்டுகள் வெடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அந்த குள்ளையே அந்த ஆறு மீட்டர் காங்கிரீட்டை ஊடுருவி அது முப்பது மீட்டர் அதுக்கப்புறம் ஊடுருவி மிகப்பெரிய வெடிப்பு, கற்பனைக்கு மற்ற வெடிப்பு ஏற்படும் போது அங்க இருக்க வந்து ஒருத்தனுமே உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை, மொத்த கட்டடமும் கீழே விழுந்துடும். இதை போன்றுதான் பங்கர் பஸ்டர் பாம் செயல்படும்.
இன்றைய நிலைமைக்கு மிகப்பெரிய பங்கர் பஸ்டர் பாம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜிபியு ஐம்பத்தி ஏழு ஏ பார் பி அப்படிம்பாங்க. பதினாலாயிரம் கிலோ எடையுள்ள வெடி வெடி குண்டது ஜிபியு ஐம்பத்தி ஏழு ஏ பார் பி. பதினாலாயிரம் கிலோ எடை இருக்குன்னா எவ்வளோ பெரிய அது குண்டா இருக்கும். அதை தூக்கிட்டு போகிற விமானம், போர் விமானம் எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அமெரிக்காவில் இருக்கு. இதுதான் இன்னைக்கு வந்து நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லலாம். இதை சிறப்பாக எதுக்கு செய்கிறாங்கன்னா, நார்த் கொரியா போன்ற நாடுகளுக்கு மேலே போடுறதுக்கு. நார்த் கொரியா வந்து எல்லாமே பதுங்குழி தான் செய்வாங்க. நார்த் கொரியா பதுங்கு குழி தோன்றதுலேயே மிக முக்கிய நாடு. அதோட ஆயுத குவியெல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அதை போன்ற இடங்களை அழிப்பதற்கும் ஈரானிய அணுக்கரு உலை, ஈரானிய அணுக்கருயால் உலை அப்படிதான் செயல்படுது. மிகப்பெரிய பாறைகளுக்கு உள்ள செயல்பட்டிருக்கு. இதையெல்லாம் தகர்க்கிறதுக்கு தான் இந்த சிறப்பான ஜிபிஇ ஜிபியு ஐம்பத்தி ஏழு ஏ பார்பி பதினாலாயிரம் கிலோ எடை நம்பர் ஒன் நிற்கிறது தான். ஆனால் பொதுவான பங்கர் பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ எடை இருக்கும். ஜிபியு முப்பத்தேழும்பாங்க. அமெரிக்கா செய்கிறாங்க, இஸ்ரேல் செய்கிறாங்க, சில நாடுகள் செய்கிறாங்க இந்த பங்கர் பஸ்டரை. பொதுவாக இதை தான் பயன்படுத்துவாங்க பயன்படுத்துவாங்க. இந்த பத்து மாடி கட்டடங்கள், அது கீழே இருக்க பதுங்கு குழிக்கெல்லாம் இதுவே போதுமானது. இதே அதையெல்லாம் தகர்க்கக்கூடியது. இப்படிதான் இந்த தாக்குதல் நடந்தது. அது இதுக்கடுத்து யார் வந்து ஹிஸ்புல்லாக்கு தலைவர் வருவாங்கன்னா, இது வந்து ஈரான் தான் முடிவு பண்ணும். ஈரான் தான் இதெல்லாம் செய்வாங்க. இசபுல்லான்னு பேர் வச்சதே அவர் அவர்கள் தான். இசபுல்லான்னா கடவுளின் குழந்தை நினைக்கிறேன். இந்த பேரை வச்சதே ஈரான் தான். ஹாசன் நஸ்ருல்லாம் ஏ அவங்க ஹாசன் நஸ்ருல்லாவையும் தலைமை கொண்டதும் ஈரான் தான். புதிதாக வந்து ஹசிம் சிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் சொல்றாங்க. அவர் தான் தலைவராக வருவாங்க சொல்றாங்க. ஹாசன் நஸ்ருல்லாவோட கசின் இவருமே கிட்டத்தட்ட ஹாசன் நஸ்ருல்லா போன்று தான். இந்த கருப்பு டர்பன் அணிஞ்சிருப்பாரு. இந்த நபிகள் வழி அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த போன்ற மத பிரச்சாரகர் அப்படிதான் அதை போன்று போ போகக்கூடியவர் தான். அவர் வந்த பிறகு வந்து நிச்சயமா இதே போன்று தான் ஹிஸ்புல்லா செயல்படும் எனக்கு தோணுது. கடைசியா ஒன்று, இவங்களுக்கு வந்து சியா பிரிவு முஸ்லீம் மக்களை காப்பாற்றிக்கிட்டு அந்த சன்னி பிரிவு முஸ்லீமை எதிர்த்து போராடி இருந்தால் பிரச்சனையா இருந்தது. அந்த நாட்டுக்குள்ள வந்து அந்த சிறுபான்மை மக்களை காப்பாற்றி இருந்தால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. தேவையே இல்லாம ஹமாஸ் போன்ற மிக பயங்கரவாத அமைப்புக்கு துணை போய் தேவையே இல்லாம, குறிக்கோளே இல்லாம, நோக்கமே இல்லாம இஸ்ரேல் மேல ராக்கெட்டுகளை அக்டோபர் எட்டுலேருந்து அனுப்பி ஒரு ஐம்பது இருபத்தஞ்சு பொதுமக்கள், இருபத்தஞ்சு ராணுவ வீரர்களை கொன்று ஒரு லட்சம் இஸ்ரேலிய மக்கள் வந்து வீடுகளை இழந்து போனதான் பிரச்சனையே. இன்னைக்கு ஹாசன் நஸ்ரல்லாவை கொல்றதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த ஒரு லட்சம் மக்கள் வந்து வீடுகளை இழந்து சொந்த நாட்டிலே அகதியானதான். இதுதான் அங்கே மிகப்பெரிய ப்ரெஷர் ஆனது. அந்த பிரதம மந்திரிக்கு மற்றவர்கள் ப்ரெஷரே தான். மக்கள் போராடுறாங்க. ஒரு லட்சம் மக்கள் வந்து அங்கே வீடுகளை இழந்துட்டோம், இவன் ராக்கெட் வர்றதுனால நாங்கள் சொந்த நாட்டிலே அகதிக்கிறனால தான் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்து கிட்டத்தட்ட ஹிசபுல்லான்னு ஒன்று இல்லாமல் பண்ணி காமிச்சிட்டாங்க. எல்லா தளபதியுமே கொன்னுட்டாங்க. பேஜர் வெடிப்புல மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தியிருக்காங்க.
வருகின்ற நாள் எப்படி இருக்குன்னா, தரைவழி தாக்குதல் இஸ்ரேல் ராணுவம் செய்யாதுன்னு நினைக்கிறேன். நான் அப்படிதான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஹாசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பிறகு இந்த எல்லாமே அடக்கம் முடிஞ்ச பிறகுதான் அடுத்தடுத்து பிரச்சனைகளாக வரும். இனி வரக்கூடியவர்கள் வந்து வரக்கூடிய ஹிஸ்புல்லா தலைவரோ ஈரானோ எனக்கு தெரிஞ்ச சண்டைக்கு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய பாடம், மிகப்பெரிய இழப்பு ஹாசன் நஸ்ரல்லா கொன்னது, கொல்லப்பட்ட விதம். இன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஈரானிய மத தலைவர் கொமேனி அவர் வந்து இடத்த மாத்திட்டார். இவ்வளோ பெரிய இடத்த அழிச்சிட்டாங்கன்னா நம்மளை இன்னும் அழிப்பாங்கன்னு சொல்லி அவர் இடத்த மாற்றி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு ஈரானிய தலைவர். இதுக்கு மேற்கொண்டு அவங்க வந்து வீம்புக்கு வம்புக்கு வரமாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, மிகப்பெரிய தலைவர் தரைவழி தாக்குதல் நாங்கள் நடத்த மாட்டோம், அந்த அடக்கம் முடிஞ்ச பிறகு இஸ் லெபனானில் முடிஞ்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், நாங்கள் நம்ம இந்திய ராணுவம் பண்ண மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மட்டும் தான் பண்ணுவோம். முக்கியமான ஆயுதங்கள் இருந்த இடங்கள், இந்த ராக்கெட் ஏவுதங்கள்லாம் அழிக்க போகிறோம், அழிச்சுக்கிட்டு நாங்கள் வந்துடுவோம். தரைவழி தாக்குதல் ஆக்கிரமிப்பு இருக்காதுன்னு தான் இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருக்கிறாங்க. இனிமேற்கொண்டாவது இந்த அமைப்புகள் தேவையில்லாம அடுத்த நாட்டுக்குள்ள பிரச்சனைகள் போகாம அவங்க நாட்டு பிரச்சனையை பார்த்துட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய பேரிழப்புகள் ஏற்படாது. நன்றிகள்.